காலையில ஆறு மணிக்கு முருகனுக்கு அபிஷேகம் பண்ணிட்டு, பால் அபிஷேகமோ எதுவோ நீங்க பண்ணிட்டு அவருக்கு பிடித்தமான ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வைங்க. காலையில எழுந்துச்சு அந்த படத்துக்கு சந்தன குங்குமம் வச்சுட்டு நீங்க வந்து சிகப்பு நிற மாலை, ஏன்னா அவருக்கு சிகப்பு அப்படின்றது உகந்ததுன்றனால சிகப்பு நிறத்துல இருக்கக்கூடிய பூக்கள் வச்சு நீங்க மாலை போடுங்க. கண்டிப்பா சிலை இருந்தது அப்படின்னா பால் அபிஷேகம் செய்யுங்க. இல்ல அப்படின்னா உங்க வீட்டுல ஒரு டம்ளர் பால் இருக்கு அப்படின்னா அந்த பாலை முருகனுக்கு வச்சு நீங்க நெய்வேத்தியமா வச்சு வழிபாடு பண்ணுங்க. அப்புறமா ஆஹ் அன்னைக்கு எதுவுமே சாப்பிடாம விரதம் இருந்து ஆஹ் நீங்க வந்து வழிபடலாம். அப்படி இல்லைன்னா பால் பழம் மட்டும் சாப்பிட்டுட்டு விரதத்தை தொடங்கலாம். அன்னைக்கு முருகனுக்கு உகந்த கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம், ஆஹ் கந்தர் அனுபூதி, இந்த மாதிரி முருகனுக்கு உகந்த பாடல்கள், ஸ்லோகங்கள் இதெல்லாமே நீங்க வந்து சொல்லிட்டு விரதத்தை தொடங்கி சாமி கும்பிட்டதுக்கு அப்புறமா சாயந்தரம் விரதத்தை முடிக்கலாம். அவருக்கு ஏதாவது ஒரு இனிப்பு நெய்வேத்தியமா வைங்க.